வணக்கம் நண்பர்களே, எங்கே இருக்கிறோம்னு பார்த்தா துபாயில் இருக்கிற சிலிக்கான் சென்டர்னு ஒரு பெரிய ஒரு மால், சவுத் ஏஷியாலேயே பெரிய மாலாக இந்த இருக்குது பாருங்களேன், தெரியும் silicon centre. இதில் நியமான இதுகள் இருக்குது, ஷாப்பிங் இதுகள் இருக்குது, எல்லா இடம் வடிவாக இருக்குல்ல, பெரிய இதை கட்டி வச்சுருக்காங்க. துபாய் பக்கம் வந்தால் வாங்க, நல்ல ஒரு பெரிய இடம் தான் இருக்குது. பேரை பாருங்க, silicon centre சூப்பராக இருக்குது. வடிவாக தான் உள்ளுக்கு போக வடிவாக இருக்கும், உள்ளுக்கு காட்டுன்னு அப்படியே வாங்க. உள்ளுக்கெல்லாம் வடிவாக தான் இரவுலாம் வரணும். துபாயில் பகலில் வந்தால் அது இப்படியெல்லாம் நிற்கல, தெரியும் தானே உங்களுக்கு. உள்ளுக்கு கொண்டே காட்டும் வாங்க. இருக்குது, தண்ணியெல்லாம் ஊற்றுனது வடிவாக இருக்குது. முன்னுக்கு என்ட்ரன்ஸில் வச்சிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. சரியான பிஸியாக இருக்குது என்ட்ரன்ஸ் எல்லாம். ஒரே டேக்ஸியில் ஆட்கள் வந்து போய் கொண்டே இருப்பாங்க. பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்குது. மேக்ஸ், இந்தியாவில் பேபி ஷாப். துபாயில் எல்லா ஷாப்பிங் சென்டர்லேயும் இருக்கும். ஃபுட் கார்னர் எல்லாத்துலேயும் அப்படியே இருக்கும். மேலே இருக்கும், எல்லா கடைகளும் இருக்கும். பாருங்கள், சகல கடைகளும் இருக்கும். சைனீஸ், கேஎஃப்சி எல்லாம் இருக்கும். இது ஃபுல்லாக சுற்றி வர இருக்குது. நீங்கள் நடுவுலேருந்து சாப்பிடலாம் வடிவா. ஏமான சாப்பாடு கடை இருக்கும் வித்தியாசமாக. நடுவில் இருந்து வடிவாக இருந்து சாப்பிடலாம் எல்லாரும்.